இயல் 2. உரைநடை. சுவாமி விவேகானந்தர். பாடம் அறிமுகம். சுவாமி விவேகானந்தர் இந்தியாவின் புகழ்பெற்ற ஆன்மீக சிந்தனையாளர், தேசபக்தர் மற்றும் இளம் துறவி ஆவார். அவர் தனது ஆன்மீக மற்றும் உணர்ச்சி பூர்வமான அறிக்கைகளால் இந்தியாவில் மட்டுமல்ல, வெளிநாடுகளிலும் புகழ்பெற்றார். அவரது பிறந்த நாளான ஜனவரி 12ஆம் தேதி தேசிய இளைஞர் தினமாக கொண்டாடப்படுகிறது. சுவாமி விவேகானந்தர் தனது நாட்டு மக்களின் வளர்ச்சிக்காகவும் மேம்பாட்டிற்காகவும் எப்போதும் பாடுபட்டார். கலாச்சார ஈடுபாடு அவரது குறிப்பிடத்தக்க படைப்புகளிலிருந்து எழுந்தது. விழித்தெழு, எழுந்திரு, உன் இலக்கை அடையும் வரை நிறுத்தாதே என்று கூறினார். வாழ்க்கை மதிப்பு. பொதுநலன், நல்லிணக்கம், உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற பாகுபாட்டிற்கு எதிர்ப்பு, பெரியவர்களுக்கு மரியாதை, ஏழைகளுக்கு உதவுதல், நினைவாற்றல் மற்றும் சுற்றுலா முக்கியத்துவம். 6 வயது சிறுவன் ஒருவன் கண்காட்சியில் இருந்து வீடு திரும்பிக் கொண்டிருந்தான். சிறிது தூரம் சென்றதும் குதிரை வண்டியின் கீழ் ஒரு குழந்தை வருவதை சிறுவன் பார்த்தான். அந்த திறமையான சிறுவன் தன் உயிரை பொருட்படுத்தாமல் அந்த சிறு குழந்தையின் உயிரை காப்பாற்றினான். ஒரு கணம் தாமதமாகி இருந்தால் அந்த சிறு குழந்தையின் உயிர் காப்பாற்றப்பட்டிருக்காது. இந்த திறமையான சிறுவனின் பெயர் நரேந்திரன். பின்னர் சுவாமி விவேகானந்தர் என்ற பெயரில் உலகம் முழுவதும் பிரபலமானார். இந்நிகழ்ச்சியை அறிந்த அவரது தாயார் மிகுந்த மகிழ்ச்சியடைந்தார். அவர் குழந்தை நரேந்திரனை ஆசிர்வதித்தார். கடவுள் ஆசிர்வதிக்கட்டும், மனித குலத்தின் நலன் உன் கைகளில் தொடரட்டும். இந்த துணிச்சலுடன் வாழ்க்கையின் அனைத்து வேலைகளையும் செய்யுங்கள் என கூறினார். சுவாமி விவேகானந்தர் ஜனவரி 12, 1863 அன்று வடக்கு கொல்கத்தாவில் உள்ள சிம்லா என்ற இடத்தில் பிறந்தார். அவருக்கு நரேந்திரன் என்ற பெயர் சூட்டப்பட்டாலும் அவரது தாயார் அவரை விஸ்வேஸ்வர் என்றே அழைப்பர். விஸ்வேஸ்வரரின் அபரிதமான கருணையால் இக்குழந்தையை பெற்றதால் அவரை விஸ்வேஸ்வர் என்று அழைத்தார். நரேந்திரனுக்கு 2 சகோதரிகள் இருந்தனர். 2 பெண் பிள்ளைகளுக்கு பிறகு திறமையான மகன் பிறக்க அம்மா ஆசிர்வதிக்கப்பட்டாள். நரேந்திரன் இல்லத்தில் வழிபாடும் பாராயணமும் தொடர்ந்தன. புராணங்கள், ராமாயணம், மகாபாரதம் போன்ற கதைகளை அவர் தனது தாயாரிடம் இருந்து கற்றுக்கொண்டார்.
படிப்பில் நரேந்திரன் எப்போதும் முதலிடத்தை பிடிப்பார். அவரது திறமையால் கவரப்பட்ட கல்லூரி ஆசிரியர் வில்லியம் ஹேல்லி, நரேந்திரநாத் உண்மையிலேயே ஒரு மேதை. நான் பல இடங்களுக்கு பயணம் செய்திருக்கிறேன். ஆனால் இவரின் புத்திசாலித்தனத்தையும் பன்முகத்திறனையும் எங்கும் காணவில்லை என்று கூறுவார். கடவுள் மற்றும் ஆன்மீகம் பற்றி பேசும்போதும் அதனை பற்றி விவாதிக்கும் போதும் நரேந்திரன் மிகுந்த ஆர்வமும் மகிழ்ச்சியும் அடைகிறார். கடவுளின் உண்மையான இயல்பை காண வேண்டும் என்ற ஆசை அவருக்கு இருந்தது. ஆரம்பத்தில் கேசவ சந்திரரால் நிறுவப்பட்ட பிரம்ம சமாஜத்திற்கு சென்று தேவேந்திரநாத் தாகூரின் போதனைகளை கேட்கத் தொடங்கினார். ஆனால் கடவுள் மீதான அவரது ஆர்வம் தணியவில்லை. இறுதியில் இளைஞன் நரேந்திரன் ராமகிருஷ்ண பரமஹம்சரின் மடத்தை கண்டுபிடித்தார். அவருடைய வழிகாட்டுதலின் கீழ் அவர் ஆன்மீகத்தை நோக்கி திரும்பினார். பற்றின்மை உணர்வு அவர் மனதில் மிகவும் வலுவாக மாறியது. அவர் இமயமலைக்கு செல்ல முடிவு செய்தார். 2 வருடங்கள் வேதம் பயிற்றுவித்து கடுமையான தவம் செய்துவிட்டு நரேந்திரன் நாடு முழுவதும் பயணம் செய்ய புறப்பட்டார். இந்தியா முழுவதும் நடந்தே பயணம் செய்தார். பல இடங்களுக்கு செல்லும் போது அவர் தனது சொற்பொழிவுகளின் மந்திரத்தை பரப்பினார். அவரது சொற்பொழிவுகளை கேட்க எல்லா இடங்களிலும் பல இளைஞர்கள் கூடினர். அவர்களில் பலர் அவரது தீவிர பக்தர்களாக மாறினர். அவரது தோற்றம் எவ்வளவு பிரம்மாண்டமாகவும் அழகாகவும் இருந்ததோ அந்த அளவிற்கு அவர் எளிமையாகவும் அடக்கமாகவும் இருந்தார். அந்த நாட்களில் அமெரிக்காவில் சில மதவெறியர்கள் சார்பாக சிகாகோவில் ஒரு உலக மத மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டது. சபையின் நோக்கம் பல்வேறு மதங்களின் பல்வேறு நோக்கங்களை ஒன்றிணைப்பதாகும். ஒவ்வொரு மதத்திலிருந்தும் பிரதிநிதிகள் இருக்க போகிறார்கள். அவர்களது மத நம்பிக்கைகளை சபைக்கு விளக்குவது அவர்களின் வேலை. நரேந்திரனின் சீடர்கள் அவரது இந்த சபையில் பங்கேற்கும்படி வற்புறுத்தினார்கள். இந்து மத நூல்களில் அறிஞராக இருந்ததோடு மட்டுமல்லாமல் அவர் ஆங்கிலத்தின் தனித்துவமான பண்டிதராகவும் இருந்தார். பக்தர்களின் வேண்டுகோளை ஏற்று நரேந்திரன் சிகாகோ செல்ல ஒப்புக்கொண்டார். கப்பல் மே 31, 1893 ஆண்டு அமெரிக்காவுக்கு புறப்பட்டது. சிகாகோவை அடைந்த சில நாட்கள் அவர் மிகவும் வருத்தப்பட வேண்டியிருந்தது.
குறிப்பிட்ட அமைப்பினரால் அனுப்பப்பட்ட பிரதிநிதி இல்லாத காரணத்தால் பேரவையின் இயக்குநர்கள் அவர்களை முறையாக வரவேற்கவில்லை. பணமும் மிகவும் குறைவாகவே இருந்தது. அமெரிக்காவில் செலவுகளும் மிக அதிகம். விவேகானந்தர் கொண்டு வந்த பணமும் தீர்ந்துவிட்டது. சபை தொடங்க இன்னும் சில நாட்களே இருந்தன. விவேகானந்தருக்கு சபையில் கலந்து கொள்ள வேண்டும் என்ற தீவிர ஆசை இருந்தது. சிகாகோ நகரின் செலவுகளை தவிர்ப்பதற்கான ஒரே வழி அருகிலுள்ள புறநகர் பகுதிக்கு செல்ல வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்த போது ஒரு மாமனிதரை சந்தித்தார். அவர் தன் வீட்டிற்கு அழைத்துச் சென்றார். அங்கு விவேகானந்தர் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தின் பேராசிரியரான J.A. ரைட்டை சந்தித்தார். விவேகானந்தரின் உரையாடலில் பேராசிரியர் மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். இன்று வரை விவேகானந்தரை விட கற்றறிந்த இந்தியர் யாரும் அமெரிக்காவிற்கு வரவில்லை என்பதை அவர் உணர்ந்தார். வரவிருக்கும் சர்வ தர்ம பரிஷத்தில் இந்து மதத்தை பிரதிநிதித்துவப்படுத்த வேண்டும் என்று அவர் விவேகானந்தரை வலியுறுத்தினார். விவேகானந்தர், இந்து மதத்தின் பிரதிநிதி என்ற சான்றிதழ் என்னிடம் இல்லை. இந்து மதத்தின் சார்பில் இங்கு அனுப்பப்படவில்லை. தனிப்பட்ட முறையில் இங்கு வந்துள்ளேன். அதனால் பரிஷத் அதிகாரிகள் என்னை இந்து என்று அழைக்கிறார்கள். பிரதிநிதியாக ஏற்றுக்கொள்ளவில்லை. இது தொடர்பாக பேரவை அதிகாரிகளுக்கு கடிதம் எழுதி இந்து மதத்தின் பிரதிநிதியாக சபையில் பங்கேற்க அனுமதி பெற்று தருவதாகவும் பேராசிரியர் விவேகானந்தரிடம் உறுதியளித்தார். பேராசிரியர் ரைட் அளித்த உறுதியுடன் விவேகானந்தர் பொறுமையாக இருந்தார். அன்று விவேகானந்தர் புறநகர் பகுதியிலிருந்து சிகாகோவுக்கு வந்தபோது அவருக்கு உணவு விடுதியில் இடம் கிடைக்கவில்லை. உணவு விடுதியில் அந்த நபர் அவருக்கு இகழ்ச்சியாக பதிலளித்தார். சிகாகோவில் ஒரு பனி இரவில் நரேந்திரன் குளிரில் நடுங்கிக் கொண்டிருந்தார். வேறு எந்த தங்குமிடமும் கிடைக்காததால் ரயில் நிலையத்தில் பயணிகள் அமரும் இருக்கையில் இரவை கழித்தார். அங்கிருந்து எழுந்ததும் பசி தாகத்துடன் சாலை ஓரத்தில் அமர்ந்தார். இன்று இறைவன் என் மரணத்தை விரும்புகிறான் என்று நினைத்தார். இந்த கவலையில் களைத்து போய் உட்கார்ந்திருப்பதை பார்த்த ஒரு பெண் அவரை பற்றி விசாரித்தாள். விவேகானந்தர் தனது முழு கதையையும் அப்பெண்ணிடம் கூறினார். இதை கேட்ட அந்த பெண் பரிதாபப்பட்டார். அப்பெண் விவேகானந்தருக்கு விருந்தளித்தார். பின்னர் தர்ம பரிஷத் தொடங்கப்பட்டது. உலகெங்கிலும் உள்ள புகழ்பெற்ற பேச்சாளர்களும் மதங்களின் பேச்சாளர்களும் சபையில் கலந்து கொண்டனர். ஹார்வர்ட் பல்கலைக்கழக பேராசிரியரின் பரிந்துரையின் பேர் விவேகானந்தருக்கு சபையில் கலந்து கொள்ள அனுமதி வழங்கப்பட்டது.
சபையில் இந்து மதத்தின் வேறு சார்பாளர்கள் யாரும் வரவில்லை. இந்துக்களிடையே பல்வேறு வேறுபாடுகளின் காரணமாக எந்த ஒரு இந்துவும் அவரை பிரதிநிதித்துவப்படுத்த முடியாது. சார்பாளர்கள் வாக்கெடுப்புக்கு அனுப்புவது குறித்து எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை. எனவே விவேகானந்தர் இந்து மதத்தின் சுயமாக பரிந்துரைக்கப்பட்ட பிரதிநிதியானார். சபையில் இருந்த அனைத்து பிரதிநிதிகளையும் விட விவேகானந்தர் வயதில் இளையவர். இப்போது அவருக்கு வயது 30. இந்த இளைஞன் பேரவையின் அறிஞர்களுக்கு முன்னால் எந்த அறிக்கையையும் கொடுக்க முடியும் என்று யாரும் நம்பவில்லை. சுவாமி விவேகானந்தரும் எப்படி உரையாற்றப் போகிறோம் என்று சந்தேகத்துடன் இருந்தார். ஏனென்றால் இதற்கு முன்பு அவர் இவ்வளவு அறிஞர்கள் முன் உரை நிகழ்த்தியதில்லை. சபையில் 10,000க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இவ்வளவு பெரிய கூட்டத்தில் உரை நிகழ்த்த அவர் எழுந்து நின்றதில்லை. ஆனால் பேச்சின் ஆரம்பத்திலேயே அமெரிக்காவில் இருந்தவர்களிடம் சகோதரர்களே என்ற பெயரில் உரையாற்றிய போது அவர் உரையில் அனைவரும் மயங்கினர். கூட்ட அரங்கம் கரவொலியால் அதிர்ந்தது. அனைத்து மதங்களுக்கும் மூலாதாரம் ஒன்றுதான். உலக மனிதர்கள் அனைவரும் மனித மதத்தின் இழையில் பிணைக்கப்பட்ட சகோதர சகோதரிகள் என்பது விவேகானந்தரின் உருக்கமான உரையின் பொருள். மதம் அல்லது நாடு என்ற வேறுபாட்டால் மட்டுமே அவர்களை வேறுபடுத்தி பார்க்க முடியாது. விவேகானந்தர் தனது உரையில் கலாச்சார ஒற்றுமைக்கு சிறப்பு முக்கியத்துவம் கொடுத்தார். விவேகானந்தரின் பேச்சு சபையின் வடிவங்களையே மாற்றியது. ஒவ்வொரு மதத்தினரும் வெவ்வேறு குணாதிசயங்களை வகைப்படுத்துவதற்காக சபை ஏற்பாடு செய்யப்பட்டது. ஆனால் அவர்கள் மாநாட்டின் நோக்கத்தை ஒவ்வொரு மதத்தின் ஒரு புள்ளியில் மையப்படுத்தினார். நோக்கம் மிகவும் பரந்த மற்றும் ஈர்க்கக்கூடியதாக இருந்தது. சபையில் இருந்த அனைத்து பிரதிநிதிகளும் சுவாமி விவேகானந்தரின் மேதைமையை ஒருமனதாக பாராட்டியது மட்டுமல்லாமல் அமெரிக்காவில் உள்ள அனைத்து பத்திரிகைகளும் விவேகானந்தரின் உரையை புகழ்ந்து எழுதின. நரேந்திரனின் ஆளுமை மற்றும் அவரது பேச்சு நடை பற்றிய விவாதமும் கடிதங்கள் வாயிலாக பத்திரிகை அலுவலகங்களுக்கு சென்றது. நியூயார்க் ஹெரால்ட் சுவாமி விவேகானந்தருக்கு தெய்வீக பேச்சாற்றல் உண்டு. இத்தகைய தெய்வீக பேச்சாற்றலை பார்ப்பது அமெரிக்க எழுத்தாளர்களுக்கு தனித்துவமான ஒன்று. நியூயார்க் ஹெரால்ட் கடிதமும் ஒரு இடத்தில் எழுதியிருந்தது. சுவாமி விவேகானந்தரின் இடம் என்பதில் சந்தேகமில்லை. சமய சபையில் உயர்ந்தவர். சபையின் உரைக்கு பிறகு விவேகானந்தரின் சொற்பொழிவுகள் அமெரிக்காவின் பல்வேறு நகரங்களில் பிரபலமடைந்தன. அவர் அமெரிக்காவின் பிற நகரங்கள் மற்றும் புறநகர் பகுதிகளிலும் சுற்றுப்பயணம் செய்து பல சொற்பொழிவுகளை வழங்கினார். இந்த சொற்பொழிவுகள் தொடர்ச்சியாக 2 ஆண்டுகள் தொடர்ந்தன. 2 வருடங்கள் அமெரிக்காவில் வாழ்ந்துவிட்டு அவர் லண்டனுக்கு புறப்பட்டார்.
லண்டனிலும் அவருக்கு வெகு விரைவில் மரியாதை கிடைத்தது. இங்கிலாந்தின் கிறித்துவ மத மக்கள் அவரை முழு மனதுடன் வரவேற்றனர். இங்குதான் அவருக்கு செல்வி மார்கரெட் நோபல் அறிமுகமானார். அவர் பின்னர் சகோதரி நிவேதிதா என்று பிரபலமானார். விவேகானந்தரின் போதனைகளால் ஈர்க்கப்பட்ட மார்கரெட் இந்து மதத்தில் தீட்சை எடுத்து தனது வாழ்நாள் முழுவதையும் இந்தியாவில் கழித்தார். இதனால் இங்கிலாந்து, ஜெர்மனி மக்கள் விவேகானந்தரின் பேச்சு பாணியால் பெரிதும் பாதிக்கப்பட்டனர். ஆங்கிலேயர்களே ஆங்கில மொழியின் மீது விவேகானந்தருக்கு இருந்த ஆதிக்கத்தை கண்டு வியந்தனர். இந்த வழியில் ஐரோப்பாவிலும் அமெரிக்காவிலும் இந்து மதத்தின் பண்புகளை பரப்பிய 4 ஆண்டுகளுக்கு பிறகு விவேகானந்தர் தாயகம் திரும்ப முடிவு செய்தார். பல பக்தர்களும் அவருடன் இந்தியா வர சம்மதித்தனர். அவர்களில் சகோதரி நிவேதிதாவும் ஒருவர். சுவாமி விவேகானந்தர் இங்கிலாந்திலிருந்து இந்தியா வர முடிவு செய்த நேரத்தில் அவரது புகழ் இந்தியாவிலும் பரவியது. விவேகானந்தர் ஜனவரி 15, 1897 அன்று கொழும்பு கடற்கரையில் இறங்கினார். அவருக்கு அமோக வரவேற்பு அங்கே அளிக்கப்பட்டது. முழு இந்திய நாடும் சுயமரியாதையாலும் பெருமிதத்தாலும் நிறைந்திருந்தது. அவர் தொடர்ந்து உரை நிகழ்த்தி நாட்டின் பல்வேறு பகுதிகளில் பயணம் செய்தார். 1897 ராமகிருஷ்ணா மிஷனை நிறுவி அதன் கிளைகளை நாடு முழுவதும் திறந்தார். 1897 ஆண்டில் இந்தியாவில் பிளேக் தொற்று நோய் பரவிய போது பாதிக்கப்பட்டவர்களுக்கு ராமகிருஷ்ணா மிஷனின் தன்னலமற்ற சேவையை வரலாறு எப்போதும் நினைவில் வைத்திருக்கும். ஜூலை 4, 1902 அன்று விவேகானந்தர் மாலையில் துதித்தார். பின்னர் தியானம் செய்தார். இந்நிலையில் இரவில் உடலை விட்டுச் சென்றார். அப்போது விவேகானந்தருக்கு 39 வயதுதான். தெற்கே கன்னியாகுமரி கடலின் நடுவே அமைந்திருக்கும் விவேகானந்தர் ஸ்மார்க் அவரது நினைவுகளை மகிழ்விக்கிறது. இந்த இடத்தில்தான் விவேகானந்தர் தனது அமெரிக்க பயணத்திற்கு முன் தியானம் செய்தார். சுவாமி விவேகானந்தர் இந்தியாவின் ஆன்மீக கொள்கைகளை உலகம் முழுவதும் வெளியிடும் பணியை செய்ததால் அவரது புகழ் இந்திய எல்லையில் மட்டுமல்லாது உலகம் முழுவதும் பரவியுள்ளது.